இந்த Audio Launch சாதாரணமல்ல. உலகம் முழுக்க விஜய் பெயர் ஒலிக்கப் போகுது. இந்த தகவல் விஜய் ரசிகர்களை சிலிர்க்க வைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து அண்ட் Biggest Vijay Event இதுதான். ஒரு நிமிடம், ஒரு மேடை, லட்சக்கணக்கான இதயங்களின் துடிப்பு. விஜய் மேடைக்கு வரும் அந்த தருணம், ரசிகர்கள் கண்ணீருடன். இது ஒரு விழா அல்ல, இது தளபதியின் பேரெழுச்சி. உலகமே திரும்பி பார்க்கும் விஜய் மோமெண்ட். விஜய் ரசிகர் என்றால் இந்த சேனலை மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி விஜய் அப்டேட்ஸ் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் இல் உங்கள் ஃபேவரட் விஜய் சாங் எழுதுங்க. விஜயின் ஸ்பீச், பாடல்கள், ரசிகர் கூட்டம், Mega Arrangements. இந்த வீடியோவில் முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். விஜய் ரசிகர்கள் தவறாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் உள்ள பக்கட் ஜலில் ஸ்டேடியம் இல் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த மைதானத்தில் சுமார் எண்பத்தையாயிரம் பேர் அமர முடியும். இம்மைதானம் உலக அளவில் பதினைந்தாவது, தெற்காசியாவில் நான்காவது, ஆசியாவில் மிக பெரியது. ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி தளபதி திருவிழா என்ற பெயரில் நடத்தப்படுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு மலேசியா அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.